மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பெயரால் வாழ்த்துக்கள். அனைத்தும் மரியன்னை வழியாக என்ற புதிய தொடருக்கான இரண்டாவது ப்ரொமோ இது. ஒரு வீடியோ போட்டோம்னா அதுக்கு ஒரு ப்ரோமோ தான் நான் போடுவேன் எப்பயும். ஆனால் இதற்கு இந்த தொடருக்கு ரெண்டு ப்ரோமோ இப்போ நான் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு மிக முக்கியமான தொடராக இது இருக்குது. மாதாவுடைய செய்தியை கொடுக்க போகிறதா இருக்குது. அதனால தான் இந்த ரெண்டு ப்ரோமோ, அதில் இது ரெண்டாவது ப்ரோமோவை இன்றைக்கி நான் போட்டிருக்கிறேன். ஏன் இந்த இவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னா, மாதா நமக்கு சொல்கின்ற செய்தி இது வரைக்கும் கிடைக்காம இருந்துச்சு. இப்போ நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனல் வழியாக மாதாவுடைய செய்தி இப்போ உலகத்திற்கு கொடுக்கப்படுகிறது. இந்த செய்தியெல்லாம் தெரியாமல் இருந்துச்சு இவ்வளோ நாள். அப்போ இதை நம்ம உலகத்துக்கு கொடுக்கணும் இல்லையா? அதனால தான் நம்ம முயற்சி செஞ்சு இந்த செய்தியை உலகத்துக்கு கொடுக்குறோம். அனைத்தும் மரியன்னை வழியாக. சரி, இந்த செய்தி எங்கே நடந்துச்சு, காட்சிகள் எங்கே நடந்துச்சு, மாதா எங்கே பேசுனாங்க, என்ன சொன்னாங்கன்றது உங்களுக்கு இந்த வீடியோவில் விளக்கப்படும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த படம் பார்த்தீங்கன்னா, அயர்லாந்து நாட்டில் டப்ளின், அதனுடைய தலைநகரம் டப்ளின்ற நகரம். அந்த நகரத்தில் ரஹானே என்ற இடத்துல இருக்கின்ற மரியாயின் மாசற்ற இதய சிற்றாலயத்தில் மாதா காட்சி கொடுத்து சொன்ன செய்திகள் தான் இந்த தொடர். இந்த தொடர் முழுதும் அதுதான் வரப்போகுது. மாதா 1989 ஜனவரி மாதம் முதல் அந்த ஒரு வருடம் பேசினாங்க. யார்கிட்ட பேசினாங்கன்னா, ஸ்டெல்லா மேரிஸ் லில்லி அப்படின்ற ஒரு பெண்கிட்ட பேசினாங்க மாதா அந்த ஆலயத்தில் வச்சு. அதுதான் இந்த செய்தி. இந்த செய்தி வந்து இந்த தொடர் வந்து ஒரு வருடம் கண்டிப்பாக வரும் நிச்சயமாக. அதில் மாதாவுடைய செய்திகள் உங்களுக்கு தரப்படும். இந்த செய்திகள் முழுசுமே மாதா நம்மேல் கொண்ட அக்கறையினால் சொல்லப்பட்டது. அதனால தான் சேனல், நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனல் இதை வந்து உலகத்துக்கு கொடுக்கலாம் அப்படின்றதுனால இந்த வீடியோவை நம்ம தொடராக்கிட்டு இருக்கோம். இந்த செய்தியெல்லாம் அனைத்தும் உண்மையானவை. அதற்கு அந்த அயர்லாந்து திருச்சபையினுடைய டப்ளின் நகரத்தினுடைய சான்சலர் துணை ஆயர் இதற்கு ஒப்புதல் அளிச்சிருக்கார். அதனால் இந்த செய்தி எதுவும் பொய் இல்லை, இது அனைத்தும் உண்மையானது. திருச்சபை தீர விசாரித்து இதை உண்மைன்னு சொல்லி இதை அனுமதிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட செய்திகள் தான் நாம் இந்த நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனலில் இப்போ வரப்போகுது. அதனால் இந்த செய்திகளெல்லாம் நீங்கள் மாதா நம்ம கூட பேச போகிறாங்க, அதெல்லாம் நீங்கள் கவனமாக கேளுங்க. எப்போல்லாம் இந்த வீடியோ வெளியிருக்கிறோமோ அப்போல்லாம் நீங்கள் இந்த செய்தியை நீங்களும் கேட்டு மற்றவங்களும் இதை ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த படத்தில் நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தது தான் காட்சி நடைபெற்ற அந்த ஒரு படம். அது அந்த சிற்றாலயம், அதில் மாதா காட்சி கொடுத்தாங்க. அந்த படத்தை அந்த சிற்றாலயத்தில் மாதாவுக்கு முன்னால் கீழே அந்த டெஸ்க் மேலே உக்காந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெல்லா மேரிஸ் லில்லின்ற அந்த பெண்மணி. இதுதான் அந்த படம். அவ மாதா சொல்ல சொல்ல அவங்க இப்போ எழுதிக்கிட்டாங்க, வாங்கி வச்சுக்கிட்டாங்க அந்த செய்தியை. அதுதான். பிறகு இந்த படத்தை பற்றி மாதா ஒரு 7 விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுதான் இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறோம். மாதா காட்சியில் என்ன நடந்தது, அந்த அந்த காட்சியினுடைய அந்த படத்தினுடைய விளக்கம் என்னன்றது தான் இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறோம்.
இன்று நான் இந்த படத்தின் பொருளையும் அதில் அடங்கியுள்ள 7 காரியங்களையும் உனக்கு விளக்கி கூறுவேன். எனது தலையை சுற்றியுள்ள ஒளிவட்டம் 12 விண்மீன்களை கொண்டுள்ளது. ஜெபத்தில் இணைந்துள்ள என் கரங்களிலிருந்து 15 மறை உண்மைகளின் ஜெபமாலை தொங்குகிறது. எனது ஆடை கதிரவனால் ஆனது. எனது இடக்கை மடிப்புகளில் சிலுவையில் அறையுண்ட இயேசு காணப்படுகிறார். எனது ஆடையின் வலதுபுறம் என் திருமகன் இயேசுவின் சிலுவையில் இருந்து வடியும் விலை மதிப்பற்ற இரத்தத்தால் மூடப்பட்டுள்ளது. ஒரு பழுப்பு நிற கறையாக அது காணப்படுகிறது. அந்த கறையின் கீழே இரசக்கிண்ணத்தின் மேலாக ஒரு திரு அப்பம் காணப்படுகிறது.
அன்பானவர்களே, இந்த மாதாவுடைய படத்தை பற்றிய விளக்கத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மாதா 7 விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அந்த 7 விஷயங்களுக்கும் பைபிள் ரெஃபரன்ஸ் இருக்குது. அதனால் ஒன்று ஒன்று எதை குறிக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதலாவது, எனது தலையை சுற்றியுள்ள ஒளிவட்டம் 12 விண்மீன்களை கொண்டுள்ளது அப்படின்றாங்க மாதா. இப்போ மாதாவுடைய காட்சிகளில் அதான் தெரிஞ்சுது. அந்த காட்சிகளில் சொன்ன அப்பெல்லாம் அந்த 12 விண்மீன்கள் எங்கே இருக்குதுன்னா பைபிளில் கடைசி புத்தகம் திருவெளிப்பாடு 12வது அதிகாரம் 1வது வசனத்தில் இருக்குது. ஆக மாதா எதை செய்தாலும் பைபிளில் இருந்து தான் எடுக்கிறாங்க, தானாக எதையும் செய்கிறதே இல்லை அவங்க. அப்போ மாதா முழுக்க முழுக்க கடவுளுடைய சித்தத்துக்கு பணிந்து நடக்கிறதுனால பைபிள்ல இருந்து எடுக்கிறாங்க. அது அவங்க சொந்தமாக செஞ்சுருந்தாங்கன்னா இதுக்கெல்லாம் பைபிள் ஆதாரம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதாவை எதிர்க்கிற கும்பலை சார்ந்தவங்கெல்லாம். ஆனால் மாதா அதுக்கெல்லாம் விடலை, எல்லாத்தையும் நான் பைபிள்லேருந்து எடுக்கிறேன் அப்படின்ட்டு தான் தன்னுடைய ஒவ்வொரு காட்சிகள்லையும் மாதா பைபிளில் இருந்து தான் எல்லா காரியங்களையும் செய்கிறாங்க. அப்படி வந்து தான் இந்த முதல் காரியம். ரெண்டாவது, எனது பாதத்தருகில் மேகங்களின் வடிவில் கெரூபீம்கள் உள்ளன அப்படின்றாங்க. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா மாதாவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மேகம் இருக்கும், கெரூபீம்கள் இருப்பாங்க. இப்போ பைபிளில் இதுக்கும் ஆதாரம் இருக்குது. நிறைய ஆதாரம் மேகத்தை பற்றி இருக்குது. கடவுள் அந்த பழைய ஏற்பாட்டில் மேகத்தூண் வழியாக இஸ்ராயல் மக்களை வழி நடத்தினார். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பைபிள் படிக்கிறவங்களுக்கு தெரியும். அதுக்கு ஒரு சில வசனம் மட்டும் இதில் நான் சொல்கிறேன். யாத்திராகமம் 19வது அதிகாரம் 9வது வசனம் மற்றும் 24வது அதிகாரம் 15, 16 வசனங்களை பார்த்தீங்கன்னா இந்த மேகம் இருக்கும். ஆக மாதா பைபிள்ல இருந்து அந்த மேகத்தை எடுக்கிறாங்க. மூன்றாவது, ஜபத்தில் இணைந்துள்ள என் கரங்களில் இருந்து 15 மறை உண்மைகளின் ஜபமாலை தொடங்குகிறது. இப்போ மாதா கொடுத்தது 153 மணி ஜபமாலை. புனித சாமிநாதர்கிட்ட மாதா ஜபமாலை பக்தியை கொடுத்தாங்க 1204வது வருடம். அதில் பார்த்தீங்கன்னா 153 மணி ஜபமாலை தான் அது. ஆக அதை இன்றளவுக்கும் அது தேவைப்படுகிறது. இந்த உலகத்திற்கு ஜபமாலை பக்தி தேவைன்றதை மாதா இந்த காட்சிகள்லையும் நமக்கு எடுத்துரைக்கிறாங்க. 153 மணி முழு ஜபமாலை அதுதான். அடுத்ததா நான்காவது விஷயம், எனது ஆடை கதிரவனால் ஆனதுன்றாங்க மாதா. மாதா ஒளியா இருக்கிறாங்க, அப்படியே கதிரவனாய் ஆடையாக அணிஞ்சிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னா அதே கடைசி புத்தகம் பைபிளில் திருவெளிப்பாடு 12வது அதிகாரம் 1வது வசனத்துல இதே இந்த இது இருக்குது. இந்த மாதா சூரியனை ஆடையாக அணிந்திருக்கின்ற அந்த நிகழ்ச்சி. ஐந்தாவதா, எனது இடக்கை மடிப்புகளில் சிலுவையில் அறையுண்ட இயேசு காணப்படுகிறான்றாங்க மாதா. அதில் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மாதாவும் இயேசுவும் இணை, பிரிக்க முடியாத இணை. அவங்க மாதா ஆண்டவருடைய பாடுகளில் உடன் இருந்தவங்க. அவங்க விட்டுட்டு ஓடிடல, அப்போஸ்தலர்கள் மாதிரி ஓடி போயிடல, கூட இருந்தாங்க மாதா ஆண்டவர் கூட. ஆக அந்த தாய்ங்கிற ஸ்தானத்திலிருந்து மகனுடைய துன்பத்தில் பங்கேற்றாங்க. இந்த காட்சியிலையும் அதை தான் சொல்கிறாங்க மாதா, நான் கூடவே இருக்கிறேன், எப்படி என் மகனோடு இருக்கேன்னா அதே மாதிரி உங்களுடைய துன்பத்திலையும் நான் இருக்கிறேன்ட்டு மாதா நமக்கு இதன் மூலம் சொல்கிறாங்க. அடுத்ததா ஆறாவது, எனது ஆடையின் வலப்புறம் என் திருமகன் இயேசுவின் சிலுவையில் இருந்து வடியும் விலைமதிப்பற்ற இரத்தத்தால் மூடப்பட்டுள்ளது. அவங்க மாதாவுடைய ஆடையில பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, வலது பக்கம் ஒரே இரத்த கரையாக இருக்கும். அது இயேசுவினுடைய விலை மதிப்பற்ற ரத்தம். அப்படியே அது ஒரு பிரவுன் நிற கரையாக அது இப்பயும் பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்போ ஆண்டவருடைய பாடுகளோடு மாதாவும் உடனிருத்தல் அதை காண்பிக்குது. அப்போ மாதா எந்த அளவுக்கு ஆறுதல் கொடுத்துருப்பாங்க ஆண்டவருக்கு, அதுதான் நமக்கும் நம்முடைய துன்பங்களிலும் மாதா உடன் இருந்து நமக்கு ஆறுதல் கொடுக்குறாங்கன்றதை கற்று தராங்க மாதா இந்த ஆறாவது விஷயத்துல. ஏழாவது, அந்த கரையின் கீழ் ரசக்கிண்ணத்தின் மேலாக ஒரு திரு அப்பம் காணப்படுகிறது. அப்ப மாதா அந்த தன்னுடைய திருமகன் சிந்துகின்ற விலை மதிப்பில்லாத அந்த திரு ரத்தத்தை கீழே வீணா சிந்த உடலை அந்த பாத்திரத்தில் பிடிக்கிறாங்க. அது எங்கே நடைபெறுதுன்னா கத்தோலிக்க திருச்சபையில் நடக்கின்ற திருப்பலியில் அது நடக்குது. திருப்பலியில் தான் இந்த ரசக்கிண்ணம் இருக்குது, அதில் அப்பம் வைக்கப்படுது. அதை மாதா அதை சொல்கிறாங்க. திருப்பலி என்பது கல்வாரி பலியினுடைய அடுத்த பிரதிபலிப்பு, அதுதான் ரெண்டாவது பலி. அது ஒவ்வொரு பூசையும் பார்த்தீங்கன்னா கல்வாரியில் நடந்த பூசையே தான் அது. அப்போ அங்கே இருக்கின்ற அந்த திராட்சை ரசம் ஆண்டவருடைய திரு ரத்தம், கோதுமை அப்பம் ஆண்டவருடைய திருவுடல்ங்கிறத மாதா திருப்பலி என்ற விஷயம் உண்மையானது, கல்வாரியில் நடந்தது தான் அதுன்றதை இதன் மூலம் நமக்கு தெரிவிக்கிறாங்க. இதுல இருந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உண்மையிலும் உண்மையா கடவுளுடைய உடலும் ரத்தமும் இருப்பது கத்தோலிக்க திருச்சபையில் மட்டும்தான், வேற எங்கேயுமே கிடையாதுன்றதை மாதா இதுல அழுத்தம் திருத்தமா இந்த காட்சியில சொல்றாங்க. ஆக இந்த 7 விஷயங்களும் பார்த்தீங்கன்னா மாதா நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களா இருக்கு. ஆக மாதாவுடைய இந்த அன்பின் செய்தி எல்லாருக்கும் நாம தெரிஞ்சுக்கணும்னா இந்த தொடரை எல்லாரும் பாருங்க. இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் இந்த 7 விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்க. இந்த 7மே வந்து மாதா சொன்னவை. 7 என்பது பைபிளில் பார்த்தீங்கன்னா முழுமையை குறிக்குதுன்னு போட்டிருக்கிறது. அதனால் மாதா எல்லா விஷயங்கள்லையும் பைபிளை தான் முன்னிறுத்துறாங்க. பைபிளில் இருந்து அவங்க தன்னுடைய செய்திகளெல்லாம் வைக்கிறாங்க. அதனால் இந்த 7 என்ற அந்த எண்ணிக்கையுமே கூட பார்த்தீங்கன்னா பைபிள் அடிப்படையில் மாதா எடுத்தது. இந்த அனைத்திற்கும் மாதா பைபிளில் இருந்து தான் ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஆச்சுங்களா? சரி, அடுத்ததாக இப்போ இந்த காட்சிகளை பற்றிய முன்னுரை என்னன்னா, நமது அன்னையின் செய்திகள் உலகின் பல இடங்களிலும் இருந்து வரும்போது அன்னையின் உண்மையான பக்தர்கள் உண்மையானதும் அவர்கள் பின்பற்ற ஏற்றது எது என்று கண்டுபிடிக்கவும் தேவையானது எது என்று தெரிந்து தெளியும் அருளுக்காக மரியன்னை நமக்காக ஜெபிப்பாராகன்றிருக்குது. இது யாருன்னா இந்த காட்சியை மாதாட்டிலிருந்து பெற்ற அந்த ஸ்டெல்லா மேரிஸ் லில்லின்றவங்க இதை சொல்றாங்க. மாதாவுடைய பக்தர்கள்னா மாதா செய்தியை எடுத்துக்குவாங்க, புரிஞ்சுக்குவாங்க. அது உண்மைத்தன்மை எப்படி என்றதும் அதுக்கு ஏற்றதாக இருக்குமா என்னன்றதும் மாதா அவங்களுக்கு கொடுக்கின்ற அருளை பொறுத்து இருக்கும். அதுக்காக மாதா நமக்கு உதவணுன்ட்டு ஜெபிக்கணும் அப்படின்றாங்க. உலகிற்கு அன்னை மரியாளின் இரக்கத்தின் செய்திகள் அடங்கிய நீல புத்தகம் என்னிடம் கொடுக்கப்பட்ட போது இந்த செய்திகளை தன் மக்களிடம் தெரிவிக்கவும் வேண்டும் என்று அன்னை விரும்புகிறார் என்று என்னிடம் சொல்லப்பட்டது. ஸோ இந்த மாதாவுடைய காட்சிகளை அப்படியே அவங்க புத்தகமாக எழுதியிருக்கிறாங்க சொல்ல சொல்ல. அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா நீல புத்தகம், ப்ளூ புக் அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. அந்த புத்தகத்திலிருந்து தான் நம்ம ஒவ்வொரு செய்தியாக பார்க்க போகிறோம் நீ வரக்கூடிய நாட்களில் மாதா என்ன பேசுனாங்கன்றத. ஸோ இதை குறித்து மரியன்னை சொன்னது போல் ஜெபித்து நான் புத்தகத்தை திறந்து இடது பக்கத்தில் உள்ள முத்தை படித்தேன். எனக்கு தேவையான குறிப்பிட்ட செய்தியின் சுருக்கமாக இந்த முத்து இருந்தது. அப்ப ஏன்னா அந்த மாதா சொல்ல சொல்ல எழுதின அந்த புத்தகம் புத்தக வடிவில் வருது இல்லைங்களா? அதில் பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தில் இடது பக்கம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைன் தான் இருக்கும். அதில் மாதா சொன்ன மிக முக்கியமான வாக்கியம் அதில் இருக்கும் இடது பக்கம். வலது பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வாக்கியத்துக்கு முழுமையான அர்த்தம் என்னன்றதை மாதா பேசுனதும் அதில் இருக்கும். என் குழந்தையே அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அதில் வந்து மாதாவுடைய செய்தி இருக்கும். அதில் அந்த இடது பக்கத்தோட அந்த அந்த ஒரு வரி முக்கிய செய்தியும் அதில் இருக்கும். இப்படி தான் அதில் இருக்கும். இப்போ நம்ம அப்படி திறந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா மாதா நம்மள்ட்ட பேசுகிற மாதிரி இருக்கும் ஆச்சுங்களா? அப்போ அந்த மாதிரி வந்த விஷயங்கள் தான் அந்த புத்தகம் ப்ளூ புக்குன்றது. அதைத்தான் நாம் இப்போ உங்களுக்கு செய்தியாக மரியன்னைக்கான போர் சேனல் கொடுக்க போகுது. சரி, அதிகம் அதிகம் கடவுளை புறக்கணிக்கும் இந்த உலகத்தில் துன்பங்களையும் சவால்களையும் இந்த புதிய 1000வது ஆண்டில் நாம் எதிர்கொள்ள இந்த ஆறுதல் அளிக்கும் அதே சமயத்தில் மிக கண்டிப்பான செய்திகள் உதவும். மாதா பேசின அந்த ஒவ்வொரு வாக்கியமும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வாக்கியம்னு பார்த்துக்கிட்டோம்னா அந்த ஒவ்வொரு வாக்கியமும் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படி நமக்கே சொல்கிற மாதிரி இருக்கும். அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் ரொம்ப கவலையாக இருந்து அந்த புத்தகத்தை திறந்து இடது பக்கம் இருக்கிற அந்த ஒரு லைனை, மாதா பேசின லைனை நீங்கள் படிச்சீங்கன்னா அப்படி அது பார்த்தா நமக்கு உண்டானதாக இருக்கும். ஆச்சரியமாக இருக்கும். நம்ம கவலைகளை அப்படியே மறக்க செய்யும் மாதாவோட வார்த்தைகள் அப்படி தான் இருக்கும். அதை தான் நாம் மரியன்னைக்கான ஒரு சேனலில் இப்போ கொடுக்க போகிறோம். அதுக்காக தான் இந்த ப்ரோமோ. வாடுகின்ற தனது குழந்தைகளுக்கு நம்பிக்கையும் அன்பும் தரும் தனிப்பட்ட செய்திகளை நமக்கு தரும் சிறப்பான ஒரு பணி நம்மை நேசிக்கின்ற நம் அன்னைக்கு தரப்பட்டுள்ளது. ஆக எங்க கஷ்டம் படுறாங்களோ தன்னுடைய மக்கள் அங்க மாதா இருந்து அந்த குழந்தையை அவங்க தேற்றுவாங்க. இதுதான் மாதாவுடைய வேலையை. வானகத்துல மோட்சத்திலிருந்து அவங்க வர்றதுக்கு காரணமே இதுதான். தன்னுடைய குழந்தை யாரும் துன்பப்படக்கூடாதுன்றதுல மாதா கண்ணும் கருத்துமா குறிக்கோளா இருக்கிறாங்க. அப்ப யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த செய்தியை அப்படியே கவலையை மறக்க செய்யும். அதுதான் அந்த புத்தகத்தில் இருக்கின்ற மாதா கொடுக்கின்ற செய்தியாகும். இந்த சேனல்ல அதுதான் இப்போ நீங்கள் வரப்போகுது. சரி, அன்றிலிருந்து என் வாழ்வில் ஒரு புதிய பரிணாமத்தை நான் உணர்ந்து கொண்டேன். இது என்னையும் கிறிஸ்தவர்களின் சகாயமும் குடும்பங்களின் அரசியுமான அன்னையை தேடுபவர்கள் அனைவருக்கும் ஆறுதலும் நம்பிக்கையும் தர ஆற்றல் கொடுக்கும்படி ஜெபிக்கின்றேன். அவர் உங்களிடமும் அவ்வாறே உரையாடி உங்களுக்கு தனது சமாதானத்தை தருவாராக அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஸ்டெல்லா மேரிஸ் லில்லின்றவங்க மாதாவை பார்த்து காட்சியில் மாதாவுடைய செய்தியில் எழுதி வச்சவங்க சொல்கிறாங்க நமக்காக. அப்போ அவங்களுக்கு அந்த ஸ்டெல்லா மேரிஸ் லில்லிக்கு மட்டும் இல்லை, இந்த காட்சிகள் நமக்கும் ஆனது தான். மாதா அதை நீங்கள் கேட்பீங்க மாதா பேசுனதை. அப்போ பார்த்தீங்கன்னா இது எனக்கு தான் தந்தாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் மாதாவுடைய செய்திகள்லாம். அது உங்களுக்கும் அப்படின்ட்டாங்க அந்த காட்சி வாங்கினவங்க. அந்த அம்மாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் யார் யார் இருக்கிறாங்களோ, யார் யார் இந்த செய்தியை கேட்குறாங்களோ படிக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் மாதாவுடைய குரல் அதுதான், பேச்சு அதுதான்றாங்க. சரி, இந்த இந்த தொடர் மரியன்னைக்கான போர் சேனலில் வரக்கூடிய இந்த அனைத்தும் மரியன்னை வழியாக என்ற இந்த தொடர் எதற்கானதுன்னு நீங்கள் கேட்கலாம். இது எளிமையாய் இருப்பது எப்படி என்பது பற்றியும், இறைவனோடு எளிமையாய் வாழ்வது எப்படி என்பது பற்றியும் ஆகும். இத்தாலி நாட்டின் புனித பிரான்சிஸை போன்ற புனிதர்களின் இதயத்தில் இறைவன் எப்படி வாழ்ந்தாரோ அவ்வாறே நம் இதயத்திலும் வாழ விரும்பும் இறைவனுடன் வாழ்வது பற்றியதாகும் இந்த தொடர். ஆக இதுதான் மாதா நமக்கு தரக்கூடிய செய்தியாக இருக்குது. மாதா கொடுக்கின்ற ஆறுதல், அப்புறம் இறைவனோடு எளிமையாய் வாழ்வது எப்படி அப்படின்ற விஷயங்களை மாதா கற்றுத் தருவாங்க. அதுதான் இந்த தொடர். சுருக்கமாக முன்னுரை இதுதான். அன்பானவர்களே, இந்த தொடர், இந்த வரப்போகின்ற இந்த நெடுந்தொடரை நீங்கள் எல்லாரும் பாருங்கள். எல்லாருக்கும் இந்த செய்தியை பரப்புங்க. மாதாவுடைய அன்பின் செய்தி இந்த உலகத்துக்கு முழுசும் போய் சேரணும். இது அப்படியே இருந்துச்சு, இது வரைக்கும் தெரியாமல் இருந்துச்சு. ஒரு சிலருக்கு மட்டும்தான் இது தெரிஞ்சிச்சு. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய அறிவியல் வளர்ச்சியில் இந்த மீடியா உதவியினால் நாம் இதை உலகத்திற்கு நாம் கொடுக்குறோம். அதனால் இந்த செய்தி மாதாட்டிருந்து உங்களுக்கு வர்றது. மாதா உங்களோடு பேசுவாங்க. அதனால் ஒவ்வொரு நாளும் ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்துருங்க. இந்த தொடரை, இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போல்லாம் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. அது நீங்கள் மாதாவுக்கு செய்கின்ற மிகப்பெரிய உதவியாக இருக்கும். தேவ அன்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.